புரட்டாசி மாசத்துல ஏன் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள் அந்தந்த காலநிலைக்கு ஏத்த மாதிரி விரதத்தை வகுத்து வச்சாங்க. பட் இப்போ குளோபல் வார்மிங்னால காலநிலை நிறைய மாறிடுச்சு. புரட்டாசியில மழை ஸ்டார்ட் ஆகுற மாசம் அதிகமா பெய்யாம பூமியில இருக்கிற சூட்டை கிளப்பிட்டு போயிடும். சூரியனோட தன்மையும் கொஞ்சம் மங்கிதான் இருக்கும். அதனால டைஜஷன் ப்ராப்ளம், சளி, காய்ச்சல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும். நார்மல் டைம்ல நான்வெஜ் சாப்பிட்டாலே டைஜஷன் ஆக ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி டைம்ல சாப்பிட்டா இன்னும் ப்ராப்ளம்ஸ் நிறையா தான் வரும். அதான் நம்ம முன்னோர்கள் புரட்டாசில விரதத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. துளசிய குயின் ஆஃப் the ஹேர்பல்னு சொல்லுவாங்க. இதுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. அதனால தாங்க இதை தண்ணியில சேர்த்து குடிக்க சொல்றாங்க. இது பல பிரச்சனைய சரி பண்ணுதுங்க. இதனால தான் நம் முன்னோர்கள் புரட்டாசி விரதம் முடிக்கும் பொழுது துளசியை சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க போல.